சிறு குறிப்பு: பார்ப்பன பத்திரிகைகள். நமது நாட்டு பார்ப்பன பத்திரிகைகளும் பார்ப்பன பத்திராதிபர்களும் ஸ்ரீமான் டாக்டர் வரதராஜுலு நாயுடுகாரையும் திரு we KalyanaSundara Mudaliar அவர்களையும் குல குருவாய் மதித்து ராஜரிஷி பெருமரிஷி என்று புகழ்ந்து வண்டியில் வைத்து இழுத்தது வாசகர்களுக்கு தெரியும். இப்பேற்பட்ட இருவர்களையும் இன்று என்னமாய் நடத்துகிறார்கள் என்று பார்த்தால், இவ்விரு கனவான்கள் எழுதியனுப்பிய ராஜினாமாக்களை சரியாய் தங்கள் பத்திரிகையில் போடவே இல்லை. எங்கோ ஒரு மூலையில் ஒன்றரை அங்குலத்தில் பொதுஜனங்கள் ராஜினாமாவின் முழு காரியங்களையும் அறியாதபடி போட்டிருக்கிறது. இவர்கள் ராஜினாமாவை மதித்ததாக கூட காட்டவில்லை. வேறு ஏதாவது உபசார வார்த்தை கூட எழுதவில்லை. ஒரு வயிற்றுச் சோத்து பார்ப்பனன் ஒரு உத்தியோகத்திலும் இல்லாமல் வெறும் ராஜினாமா அனுப்பியிருந்தால் அதை மகாத்மா காந்தியிடம் கொண்டு போய் இந்த தலைவர் போய்விட்டால் தமிழ்நாடே முழுகிவிடும் என்று சொல்லி மகாத்மாவையே ராஜி செய்யச் சொல்லி ராஜினாமா கொடுத்ததாலேயே அவனை பெரிய தலைவராக்கி விடுவார்கள். இதுபோலவே நமது பார்ப்பனர் தங்களது பத்திரிகையின் பலத்தால் பார்ப்பனரல்லாதாருடைய வாழ்வையும் முற்போக்கையும் பாழ்படுத்தி வருகிறார்கள். இதிலிருந்தாவது நம் நாட்டு முன்னேற்றத்தையும் பார்ப்பனரல்லாதார் சுயமரியாதையையும் உத்தேசித்தாவது பார்ப்பன பத்திரிகைகளை ஒழித்து பார்ப்பனரல்லாத பத்திரிகைகளை ஆதரிக்க முன்வரலாகாதா? ஓ பார்ப்பனரல்லாத மக்களே, நீங்கள் இன்னமும் உணரவில்லையா? அல்லது அலட்சியமா, பயமா, சுயநலமா? எழுங்கள், பார்ப்பனரல்லாத பத்திரிகைகளை பரப்புங்கள். அதுவன்றி நாம் சுயமரியாதையோடு மனிதனாக வாழ முடியாது. ஒவ்வொரு நாளும் படுக்கையை விட்டு எழும்போது பத்திரிகையை பரப்ப இன்று என்ன செய்வது என்று யோசியுங்கள். படுத்து உறங்கும்போது இன்று என்ன செய்தோமென்று நினையுங்கள். உங்களுக்கு ரோஷம், மானம், வெட்கம் இல்லையா என்று உங்கள் மனச்சாட்சியை கேளுங்கள். அன்றுதான் நாமும் மனிதனாகலாம். இல்லாதவரை ஸ்ரீமான் ஒத்தக்காசு கந்தசாமி செட்டியார் பிராமணரல்லாதாருக்கு மூளையில்லை என்பது பலித்தாலும் பலித்துவிடும். குடிஅரசு சிறு குறிப்பு, ஜூலை பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.